நாங்கள் தீவிரவாதத்தை ஒழிக்கிறோம் என்று சொல்லி இன அழிப்பை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். யார் தீவிரவாதி? தன்னுடைய நாடு ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது என்று துடிக்கின்ற ஒருவன் தன் நாட்டு விடுதலைக்காக போராடுகிறான் என்றால் அவன் தீவிரவாதியா? இந்த இந்திய நாட்டிலேயும் மீடியாக்கள் அதை முன்மொழிந்து கொண்டிருக்கிறது. தன் நாட்டு விடுதலைக்காக போராடுபவர்கள் தீவிரவாதிகள் என்றால், ஆங்கிலேயன் இந்தியாவை ஆட்சி செய்து கொண்டிருந்த பொழுது இந்த நாட்டின் விடுதலைக்காக போராடிய காந்தி தீவிரவாதியா? நேரு தீவிரவாதியா? இந்த நாட்டின் விடுதலைக்காக தங்களுடைய இன்னுயிரை தியாகம் செய்தார்களே இந்த இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகளா? யாரா தீவிரவாதி? அந்த பச்சை புள்ளையா? ஒரு சிறுவன் தன்னுடைய தங்கையை தோளிலே அமர வைத்து விட்டு யாருமே இல்லாம தாய் எங்கே போனார், தகப்பனார் எங்கே போனார் எதுவுமே தெரியாமல் பாதுகாப்பு இடத்தை தேடி அவன் ஓடுகின்ற பொழுது அவன் சொன்ன சொல் என்ன தெரியுமா? யா அல்லாஹ், இறைவனை அழைக்கிறான். அந்த பாலஸ்தீன மக்கள் அவர்களை நாட்டிலிருந்து அப்புறப்படுத்தி விடலாம், முழு பாலஸ்தீனத்தையும் இஸ்ரேலாக அறிவிக்க வேண்டும் என்கின்ற கனவு கண்டு கொண்டு பெஞ்சமின் நெதன்யாகு என்கின்ற அரக்கன் தன்னுடைய காட்டு தர்பாரை கட்டவிழ்த்து விடலாம், குழந்தைகளை கொன்று குவிக்கலாம், எவ்வளவு பெரிய அநியாயங்களையும் செய்து அக்கிரமத்தையும் செய்து உயிரை பறித்து விடலாம். ஆனால் அந்த பச்சை குழந்தை கத்தினானே யா அல்லாஹ் என்கின்ற வார்த்தை, அந்த ஈமானை அவனால் பிடிக்கவே முடியாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, ஆங்காங்கே இருந்தபடி இங்கு பேசப்படும் கருத்துக்களையும் எழுப்பப்படும் கோஷங்களையும் செவிதாழ்த்தி கேட்டுக்கொண்டிருக்கும் வியாபார பெருமக்களே, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் திருச்சி மாவட்டத்தின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் வக்ஃபு திருத்த சட்டத்தில் உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பை கண்டித்து கூட்டப்பட்டாலும் இங்கே இந்திய முஸ்லிம்களுக்கு ஒன்றிய அரசினால் இழைக்கப்படுகின்ற அநியாயத்தை தட்டி கேட்கிற, அநியாயத்துக்கு எதிராக குரல் கொடுக்கின்ற மக்களாக நாம் இங்கே திரண்டிருந்தாலும், இந்த நேரத்தில் உலகத்தில் நடக்கின்ற மற்றொரு அநியாயத்தை பற்றி நாம் பேசாமல் இருக்க முடியாது. இஸ்ரேல் என்கின்ற பயங்கரவாத தேசத்தால் பாலஸ்தீனத்திலே காட்டு தர்பார் கட்டவிழ்க்கப்பட்டு கொத்து கொத்தாக மனித உயிர்கள் கொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அங்கு நடைபெறக்கூடிய கொடுமைகளை வார்த்தைகளால் வடித்துவிட முடியாது.
அங்கு நடைபெறக்கூடிய கொடுமைகளை பேசுவதற்கு தொண்டை குழிகள் அடைத்து விடுகிறது. அவ்வளவு பெரிய அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் இன அழிப்பையும் இஸ்ரேலிய பயங்கரவாத அரசு பாலஸ்தீனத்திலே கட்டவிழ்த்து கொண்டிருக்கிறது. இதை இந்த நேரத்திலே நாம் கண்டிக்காமல் நமக்கு இழைக்கப்படுகின்ற அநியாயம் குறித்து மட்டும் பேச முடியாது. அதனால்தான் இந்த ஆர்ப்பாட்ட களத்திலே பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாகவும் இஸ்ரேல் பயங்கரவாத அரசினுடைய காட்டு தர்பாரை கண்டிக்கும் விதமாகவும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய ஒரு பகுதியை நாம் ஆக்கியிருக்கிறோம். இந்த இஸ்ரேல் எப்படிப்பட்ட அநியாயத்தை அங்கே கட்டவிழ்க்கிறது என்பதை அறிவதற்கு முன்னால் இஸ்ரேல் என்கின்ற நாடு எப்படி உருவானது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். உலக வரைபடத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு முன்னால் இஸ்ரேல் என்கின்ற ஒரு நாடு கிடையாது. ஹிட்லரால் யூதர்கள் விரட்டி அடிக்கப்பட்டு நாடு இல்லாமல் வக்கில்லாமல் வகையில்லாமல் உலகத்திலே சிதறி போய் கொண்டிருந்த காலகட்டத்தில் தங்களுக்கென்று ஒரு நாட்டை உருவாக்க வேண்டும் என்கின்ற அவர்களுடைய சியோனிச கொள்கைக்கு ஆதரவாக பிரிட்டிஷினுடைய துணை கொண்டு பாலஸ்தீனத்தில் ஆக்கிரமித்து உருவாக்கப்பட்டதுதான் இஸ்ரேல் என்கின்ற ஒரு நாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் அது ஒரு தனி நாடாக பிரிட்டிஷால் அங்கீகரிக்கப்படுகிறது. அன்று துவங்கி இன்று வரை முடியாமல் பாலஸ்தீன மக்கள் தங்களுடைய நிலத்தை பாதுகாக்க, தங்களுடைய மண்ணை பாதுகாக்க, தங்களுடைய நாட்டுக்காக ஆக்கிரமிப்பாளர்களை வெளியேற்றுவதற்கு போராடி கொண்டுதான் மக்கள் இருக்கிறார்கள். இப்படி ஆக்கிரமித்து உள்ளே வந்தவர்கள், நாடற்று இருந்தவர்கள் இருக்க இடம் கிடைத்தவுடன் படுக்க ஆசைப்படுவார்கள் என்று சொல்வார்களே, அதுபோல இஸ்ரேல் என்பதை உருவாக்கிய பிறகும் அவர்களுடைய ஆசையும் வெறியும் அடங்காமல் பாலஸ்தீனத்தினுடைய ஒவ்வொரு பகுதியாக ஆக்கிரமிக்க துவங்கினார்கள்.
அப்படி ஆக்கிரமித்து ஆக்கிரமித்து இருபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் சதுர பரப்பளவை கொண்ட மிக பிரம்மாண்ட தேசமாக இருந்த பாலஸ்தீனம் இன்றைக்கு அது அவர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டு ஆக்கிரமிக்கப்பட்டு குறைந்து மூன்று திசைகளிலே, ஒரு பக்கம் கடல், மற்ற இரண்டு பக்கம் இந்த இஸ்ரேல் ஆக்கிரமித்த பகுதிகள், மீதம் ஒரு பக்கத்தில் தான் இந்த பாலஸ்தீன மக்கள் இருக்கக்கூடிய ஒரு அவலம் ஏற்பட்டிருக்கிறது. உலகத்திலேயே மிக அடர்த்தியான தேசம் என்று பாலஸ்தீனத்தை குறிப்பிடுகிறார்கள். ஏன்? ஒரு சில லட்சம் மட்டும், ஓரிரு லட்சம் மட்டும் வாழ்வதற்கு தகுதியான இடத்திலே இன்றைக்கு பல லட்சக்கணக்கான மக்கள் அடர்த்தியாக அடக்கி வைக்கப்பட்டு ஒரு சிறைச்சாலை விட மோசமான ஒரு இடமாக காசா விளங்குகிறது. இப்படி தன்னுடைய ஆக்கிரமிப்பிலே வெறியாட்டம் ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேல் தீவிரவாதத்தை நாங்கள் ஒழிக்கிறோம் என்ற ஒரு பொய் பிரச்சாரத்தை முன்னிறுத்தி அங்கிருக்கக்கூடிய அப்பாவி மக்களை, குழந்தைகளை, பெண்களை, நோயாளிகளை, முதியவர்களை எல்லாம் கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறது. சமீபத்திலே ஐநாவால் அமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு விசாரணை குழு ஒரு அறிக்கையை வெளியிடுகிறார்கள். அந்த அறிக்கை இதுவரை இஸ்ரேல் என்ன கோர தாண்டவம் ஆடிக்கொண்டிருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலிருந்து அந்த மண்ணினுடைய விடுதலைக்காக பாலஸ்தீன மக்கள் போராடி கொண்டிருக்கின்ற பொழுது இந்த இஸ்ரேல் என்கின்ற பயங்கரவாத அரசு பல அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் கட்டவிழ்த்துக் கொண்டிருந்தாலும், லட்சக்கணக்கான மக்களை கொன்று குவித்திருந்தாலும், அப்போதெல்லாம் வாய் திறக்காத, அப்போதெல்லாம் ஆதரவு தெரிவிக்காத இஸ்ரேலுக்கு பக்கபலமாக இருந்து கொண்டிருந்தவர்கள் இப்போது ஐநா அமைப்பினுடைய ஒரு விசாரணை குழு ஒரு அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறது. அந்த அறிக்கையில கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் மாதம் முதல் தற்போது வரை கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டு மாதங்கள் நடைபெற்ற அந்த தாக்குதலை பற்றிய ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்கிறது. அந்த இருபத்தி இரண்டு மாதங்களில் மட்டும் கிட்டத்தட்ட எண்பதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
எண்பதாயிரம் என்று புள்ளி விவரங்கள் சொல்கிறது என்றால் நிச்சயம் அது இரு மடங்காக இருக்கும். அதிலே பாதிக்கும் மேற்பட்டவர்கள் பச்சிளங் குழந்தைகள். இப்படியான ஒரு அநியாயத்தை, அக்கிரமத்தை இஸ்ரேல் அங்கே கட்டவிழ்த்து ஒரு இன அழிப்பை திட்டமிட்டு அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறது. ஜெனோசைடு, ஒரு இன அழிப்பை திட்டமிட்டு அங்கே அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறது என்று அந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்படுகிறது. இந்த இன அழிப்புக்கு ஐநா ஒரு ஐந்து காரணங்களை வைத்திருக்கிறது. ஒரு நாட்டிலே இன அழிப்பு நடைபெறுகிறது என்று சொல்வதாக இருந்தால் அதற்கு ஐந்து காரணங்கள் பொருந்தி போக வேண்டுமா? அதுல அந்த ஐந்திலே நான்கு காரணங்கள் இந்த இஸ்ரேல் நிகழ்த்தக்கூடிய தாக்குதல்களிலே பொருந்தி போகிறது. ஒன்று, மக்களை கொத்து கொத்தாக கொல்வது. இரண்டு, மக்களினுடைய வாழ்வாதாரத்திற்கு, வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை ஆதாயங்களை தடுப்பது. மூன்று, மக்களினுடைய உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிப்பை ஏற்படுத்துவது. நான்கு, எதிர்கால தலைமுறை உருவாக கூடாது என்பதற்காக பிள்ளை பெறுவதற்கான சாத்திய கூறுகளை கூட தடைப்படுத்துவது. இந்த நான்கு காரணங்கள் இஸ்ரேலால் நடத்தப்படுகிற தாக்குதல்கள் ஏற்பட்டிருக்கிறது. இதை முன்னிறுத்தி இப்படியான ஒரு இன அழிப்பை இஸ்ரேல் பாலஸ்தீனத்தின் மீது நடத்தி கொண்டிருக்கிறது என்று அந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்படுகிறது. அந்த அறிக்கையில சொல்லப்பட்ட தகவல் என்ன? இந்த அறிக்கையை சமர்ப்பித்த பிறகு இப்படியான பயங்கரவாதத்தை கட்டவிழ்த்து விடுகின்ற இந்த இஸ்ரேலை, அதற்கு துணை நிற்பவர்களை, அதை முன்னின்று நடத்துபவர்களை தண்டிக்க வேண்டும் என்று அந்த அறிக்கை பரிந்துரை செய்கிறது. ஆனால் வழக்கம் போல் என்ன நடக்கிறது? அமெரிக்கா என்கின்ற உலக கட்ட பஞ்சாயத்துக்காரன், உலகத்துக்கே நாட்டாமை செய்ய வேண்டும் என்று விரும்பக்கூடிய அந்த அமெரிக்காக்காரன் தலையிட்டு இந்த அறிக்கையை ஒன்றுமில்லாமல் ஆக்குகிற வகையிலே இதை நிராகரித்து விடுகின்றான். அவர்கள் சொல்லக்கூடியது என்ன? நாங்கள் தீவிரவாதத்தை ஒழிக்கிறோம் என்று சொல்லி ஒரு இன அழிப்பை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். யார் தீவிரவாதி? ஒரு நாட்டை, தன்னுடைய நாட்டை இழந்து வாடுகின்ற, தன்னுடைய நாடு ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது என்று துடிக்கின்ற ஒருவன் தன் நாட்டு விடுதலைக்காக போராடுகிறான் என்றால் அவன் தீவிரவாதியா? பொதுவாகவே இந்த அமெரிக்கா ஏகாதிபத்தியம் செய்யக்கூடிய ஒரு நரி தந்திரம் என்னவென்றால், உலக வரலாற்றிலே எந்த ஒரு நாட்டை அழிக்க நினைத்தாலும் பின்வாசல் வழியாக ஒரு நாட்டில் நுழைந்து அந்த நாட்டை சீரழிக்க நினைத்தாலும் இந்த அமெரிக்கா உலக அரங்கிலே கட்டமைக்கின்ற பொய் பிரச்சாரம் என்னவென்றால், இவர்கள் தீவிரவாதிகள், தீவிரவாதத்திற்கு துணை நிற்பவர்கள் என்று ஒரு பொய் பிரச்சாரத்தை உலக அரங்கிலே மீடியாக்களின் மூலமாக கட்டமைக்கும். ஏன் தீவிரவாதி என்கின்ற ஒரு பொய் பிரச்சாரத்தின் மூலமாக கட்டமைத்து விட்டால், தீவிரவாதிகள் என்று உலக அரங்கிலே அவர்களை அடையாளம் குத்திவிட்டால், முத்திரை குத்திவிட்டால், இவர்களை அடித்தாலும் கொன்றாலும் ஏன் என்று கேட்பதற்கு யாரும் வரமாட்டார்கள் என்ற நரி தந்திரத்தை அமெரிக்காவும் மேலை நாடுகளும் கையாளும். அப்படியான ஒரு தந்திரமாகத்தான் பாலஸ்தீன மக்கள் தீவிரவாதிகள், தன் நாட்டு விடுதலைக்காக போராடுகிற மக்கள் பயங்கரவாதிகள் என்று அமெரிக்கா முன்மொழிகின்ற பிரச்சாரத்தை இந்த இந்திய நாட்டிலேயும் மீடியாக்கள் அதை முன்மொழிந்து கொண்டிருக்கிறது. தன் நாட்டு விடுதலைக்காக போராடுபவர்கள் தீவிரவாதிகள் என்றால், ஆங்கிலேயன் இந்தியாவை ஆக்கிரமித்து இந்தியாவை ஆட்சி செய்து கொண்டிருந்த பொழுது இந்த நாட்டின் விடுதலைக்காக போராடிய காந்தி தீவிரவாதியா? நேரு தீவிரவாதியா? இந்த நாட்டின் விடுதலைக்காக தங்களுடைய இன்னுயிரை தன் சதவீதத்தை விட அதிகமாக தியாகம் செய்தார்களே இந்த இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகளா? நாட்டின் விடுதலைக்காக போராடுபவர்கள் தீவிரவாதிகள் என்றால் தேச தந்தை கூட தீவிரவாத பட்டத்தை விட்டு மிஞ்ச மாட்டார். இப்படியான ஒரு பொய் பிரச்சாரத்தை கட்டமைத்து தான் இந்த இஸ்ரேல் தன்னுடைய கோர தாண்டவத்தை ஆடிக்கொண்டிருக்கிறது. யாரா தீவிரவாதி? அந்த பச்சை புள்ளையா? அந்த காட்சிகளை பார்க்க முடியவில்லை, வார்த்தைகளால் வர்ணிக்க முடியவில்லை. அந்த யூத பயங்கரவாதிகள் அரங்கேற்றுகின்ற அந்த தாக்குதல்களும் அதிலே சிக்கி சின்ன பின்னமாகி பரிதவித்து ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகளுடைய காட்சிகளும் கல் நெஞ்சை கரைக்கக்கூடிய காட்சிகளாக சமூக வலைதளங்களிலே வருகிறது. ஒரு தகப்பனார் ஒரு பழைய சைக்கிளிலே முன்னும் பின்னும் தன்னுடைய சின்னஞ்சிறு குழந்தைகளை வைத்துக் கொண்டு அதிலேயே மூட்டை முடிச்சுகளை கட்டிக்கொண்டு அந்த நாட்டிலே தன்னுடைய சொந்த நாட்டிலிருந்து ஓடுகிறார். எங்கே எப்போது குண்டு விழும், எந்த இடிபாடுகளுக்குள்ளே நாம் சிக்கி சின்ன பின்னமாகி விடுவோம், என் புள்ளை என் கண்ணு முன்னாடி இறந்து போய்விடுமே, இடிபாடுகளுக்குள்ளே சிக்கி சின்ன பின்னமாகி விடுமே என்று சைக்கிள்ல ரெண்டு புள்ளையும் முன்னையும் பின்னையும் வச்சுக்கிட்டு ஓடுகிறார்.
ஒரு சிறுவன், ஒரு எட்டு வயது மதிக்கத்தக்க சிறுவன், தன்னுடைய தங்கையை, ஒரு நாலு வயது, மூன்று வயது, நான்கு வயது மதிக்கத்தக்க தன்னுடைய தங்கையை தோளிலே அமர வைத்து விட்டு, கூட பெற்றோர் யாரும் இல்ல, தாய் இல்ல, தகப்பனார் இல்ல, யாருமே இல்லாம தாய் எங்கே போனார், தகப்பனார் எங்கே போனார், எதுவுமே தெரியாமல் திக்கு முக்காடி கொண்டு அவன் செல்லுகிறான். ஆனால் அவன் செல்லும் பொழுதும் ஓடுகிற பொழுதும் இடிபாடுகளுக்குள்ளே சிக்கி சின்ன பின்னமாகிவிடக் கூடாது, குண்டுகளுக்கு இரையாகிவிடக் கூடாது, இந்த யூதர்களின் தாக்குதலுக்கு பலியாகிவிடக் கூடாது என்று தனக்கான, தன் தங்கைக்கான ஒரு பாதுகாப்பு இடத்தை தேடி அவன் ஓடுகின்ற பொழுது அவன் சொன்ன சொல் என்ன தெரியுமா? யா அல்லாஹ் கத்துகிறான், இறைவனை அழைக்கிறான். இந்த யூதன், இந்த இஸ்ரேலிய பயங்கரவாத அரசு தீவிரவாதி என்று முத்திரை குத்துகிறதே, இந்த குழந்தை தீவிரவாதியாடா? இந்த குழந்தைகள் தீவிரவாதியா, பயங்கரவாதியா? கொத்து கொத்தாக கொல்லப்படுகிறார்கள். மருத்துவமனைகள் அழிக்கப்படுகிறது, நோயாளிகள் அழிக்கப்படுகிறார்கள். ஒரு இன்குபேட்டர்ல, ஒரு ஆஸ்பத்திரியில நாற்பது குழந்தைகள் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்குபேட்டர்ல குழந்தை பலவீனம் அடைஞ்சிடுச்சு, குழந்தைக்கு வந்து ரொம்ப உடம்பு முடியல, பிறந்த குழந்தை சுகவீனமா இருக்குதுன்னா இன்குபேட்டர்ல வைப்பாங்கல்ல, நாற்பது குழந்தைகள் இன்குபேட்டர்ல இருக்குது. அந்த ஆஸ்பத்திரி மேல குண்டு போட்டு தகர்த்து அந்த நாற்பது பச்சம் குழந்தைகளையும் சின்னஞ்சிறு சிட்டுக்களையும் அழிக்கிறான் என்றால் இவனுடைய நோக்கம் என்ன? தீவிரவாதத்தை ஒழிக்கிறோம் என்று பொய் காரணத்தை சொன்னானே, அது உண்மை அல்ல. அவன் ஒரு பேட்டியிலே சொல்லுகிறான், இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஒரு பேட்டியிலே முன்மொழிகிறான், இனி வரக்கூடிய நாட்களிலே இந்த பலஸ்தீனத்தின் மீது நம்முடைய மைட்டி வெஞ்சன்ஸ், பெரும் குரோதத்தை தீர்த்துக் கொள்வோம், பழி வாங்கி விடுவோம் என்று அவன் ஒரு பேட்டியிலே சொல்லுகிறான். அப்படியான ஒரு பழிவாங்கு படலமாக இந்த பச்சை குழந்தைகளை அழித்து துடித்துக் கொண்டிருக்கிறான். அப்படி அவனுக்கெல்லாம் மனசு வருது. யோசிச்சு பாருங்க, அந்த பிள்ளைங்களுடைய முகத்தை பார்க்க முடியல. ஒரு சின்ன குழந்தை அழுதாலே முகமெல்லாம் செவந்து போயிடும். ஒரு பச்சை புள்ள அழுகுது, அழுது துடிக்குது, பசியில வாடுது, முகமெல்லாம் செவந்து போயிடும். பார்த்திருப்போம். அப்படி முகமெல்லாம் சிவந்து போகிற அளவுக்கு ஒரு பச்சை குழந்தையினுடைய மேனி மென்மையானதாக இருக்கும். அந்த மென்மையான பால் மனம் மாறாத அந்த பச்சிளம் குழந்தையினுடைய முகத்திலே குண்டுக்களுடைய துளைகள் இருக்கிறது, தோட்டாக்களுடைய துளைகள் இருக்கிறது. கடுமையாக பாதிக்கப்பட்ட அந்த குழந்தைகள் தலை வேறு உடல் வேறாக சிதறி கிடக்குது. பச்சை புள்ளையுடைய உடம்புங்க. தகப்பனாரு உடம்ப தூக்கிக்கிட்டு போறா, தலையை காணும். இது ஏன் புள்ளையா இருக்குமோ, நான் பெத்த பிள்ளையாக இருக்குமோ என்று தூக்கி கொண்டு ஓடுகிறான். அப்படியான அநியாயங்களை இந்த யூத பயங்கரவாத அரசு கட்டவிழ்த்து கொண்டிருக்கிறது. இன்னும் பாத்தீங்கன்னா அங்கு போடப்படுகின்ற அந்த குண்டுகள்ல ஒயிட் பாஸ்பரஸ் அப்படிங்கிற ஒரு குண்டு, அந்த ஒயிட் பாஸ்பரஸ் என்கின்ற குண்டு தூவப்பட்டது என்றால் ஆயிரத்தி ஐநூறு டிகிரி செல்சியஸ் வெப்பத்தை அது கக்கும். இரும்பை கூட உருக்கி விடுமாம், அவ்வளவு வெப்பம். நூறு டிகிரி வெயில நம்மளால தாங்க முடியாது. ஆயிரத்தி ஐநூறு டிகிரி வெப்பம் என்பது அந்த மக்களுடைய உடம்புல, குழந்தையினுடைய உடம்புல போடப்படுது. அப்ப இது எல்லாமே, இவ்வளவு பெரிய தாக்குதல்கள் எல்லாமே அந்த இஸ்ரேல் பயங்கரவாத அரசால் பாலஸ்தீனத்திலே நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே நாம் சொல்லிக் கொள்வது ஒன்றே ஒன்றுதான். அந்த பாலஸ்தீன மக்கள் அவர்களை அந்த நாட்டிலிருந்து அப்புறப்படுத்தி விடலாம், அந்த மக்களை அந்த நாட்டிலிருந்து விரட்டி விடலாம், அந்த மக்களை அந்த நாட்டிலிருந்து அப்புறப்படுத்தி முழு பாலஸ்தீனத்தையும் இஸ்ரேலாக அறிவிக்க வேண்டும் என்கின்ற பகல் கனவு கண்டு கொண்டு பெஞ்சமின் நெதன்யாகு என்கின்ற அரக்கன் தன்னுடைய காட்டு தர்பாரை கட்டவிழ்த்து விடலாம், குழந்தைகளை கொன்று குவிக்கலாம், எவ்வளவு பெரிய அநியாயங்களையும் செய்து அக்கிரமத்தையும் செய்து உயிரை பறித்து விடலாம். ஆனால் அந்த பச்சை குழந்தை கத்தினானே யா அல்லாஹ் என்கின்ற வார்த்தை, அந்த ஈமானை அவனால் பிடிக்கவே முடியாது. அப்படியான ஈமானிய உறுதிமிக்க மக்களாக அவர்கள் இருக்கிறார்கள். தாக்கப்படுகிறது, கட்டிடங்கள் எல்லாம் குப்பை கூளங்களாக குவிக்கப்பட்ட நிலையிலும் கூட, இடிபாடுகளுக்குள்ளே சிக்கக்கூடிய நிலையிலேயும் கூட அந்த மக்களில் பெரும்பான்மையான பெண்கள் ஹிஜாபை பேணி இருக்கிறார்கள். யா அல்லாஹ் என்கின்ற அழைப்பை அவர்கள் விடவில்லை. அல்லாஹின் மீது அவர்கள் வைத்திருந்த நம்பிக்கை அவர்கள் விடவில்லை. உயிரை பறிக்கக்கூடிய அவனால் இந்த மார்க்கத்தை அவனால் பறிக்கவே முடியவில்லை. அப்ப இப்படியான ஒரு நிலையில் அந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்த உலக நாடுகள் இன்றைக்கு சில நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக நாங்கள் அங்கீகரிக்கிறோம் என்று சில அறிக்கைகளை வெளியிடுகிறார்கள். அதனால் என்ன பயன் என்ன பயன் இல்லைங்கிறதெல்லாம் தனி விஷயம்னாலும் இதன் மூலமாக இஸ்ரேலுடைய தாக்குதலை குறைக்கலாம் என்று அவர்கள் எண்ணி இது போன்ற அறிக்கைகளை வெளியிடுகிறார்கள். இந்த நேரத்தில் இந்தியா தன்னுடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்த வேண்டும். தன்னுடைய நிலைப்பாட்டிலே இஸ்ரேலுக்கு எதிரான கண்டனத்தை பதிவு செய்ய வேண்டும். இஸ்ரேலை போர் குற்றவாளியாக அறிவிக்க வேண்டும். ஏன்?
இன்றைக்கு இந்தியாவில் இன்னும் பல நாடுகள்ல பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக வீதிகள் தோறும் மக்கள் இறங்கி போராடி கொண்டிருக்கிறார்கள். மக்கள் போராட்டம் வெடித்துக் கொண்டிருக்கிறது. அந்த பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக எல்லா திசைகளிலேயும் மக்கள் ஒன்று குழும்பி இருக்கிறார்கள். அவர்கள் அந்த அழுத்தம் ஒவ்வொரு நாட்டு அரசையும் ஆட்டம் காண செய்திருக்கிறது. இதுவரை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த ஒவ்வொரு அரசும் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறது. இந்தியாவும் ஒன்றிய அரசும் தன்னுடைய கண்டனத்தை இஸ்ரேலுக்கு எதிராக பதிவு செய்ய வேண்டும். ஆனால் ஒன்றிய அரசு இரட்டை வேடம் போட்டுக் கொண்டிருக்கிறது. ஒரு கட்டத்தில் நாங்க பாலஸ்தீனத்திற்கு ஆதரவு என்பதை போல ஒரு நிலைப்பாட்டை எடுப்பது, அப்படி எடுத்தாலும் இஸ்ரேலை கண்டிப்பது கிடையாது, இஸ்ரேலுடனான உறவை முறித்துக் கொள்வது கிடையாது. இப்படியான ஒரு இரட்டை நிலைப்பாடை ஒன்றிய அரசு எடுத்துக்கொண்டு கள்ள நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறது. ஒன்றிய அரசாங்கம் இஸ்ரேலுக்கு எதிரான கண்டனத்தை பதிவு செய்து பெஞ்சமின் நெதன்யாகுவை போர் குற்றவாளியாக அறிவிக்க வேண்டும். இது இந்த கூட்டத்தின் வாயிலாக நாம் வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை. அடுத்து, பாலஸ்தீன மக்களுக்காக நாம் அவர்களுக்காக கையேந்த வேண்டும். அதுதான் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய ஆயுதம். அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், இந்த பாலஸ்தீன மக்களை ஒடுக்குகிறோம், இந்த பாலஸ்தீன மக்களை அழிக்கிறோம், கொல்லுகிறோம், அந்த பெஞ்சமின் நெதன்யாகு என்கின்ற இஸ்ரேல் பயங்கரவாதி பாலஸ்தீன மக்களை கொன்று குவிக்கிறான், அவர்களுடைய எல்லையை சுருக்கி கொண்டே வந்து ஒரு இடத்திலே ஒன்று திரட்டி அவர்களை அழித்து விடலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறான். முதலில் ஒன்றை இந்த உலகுக்கு நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம், நாங்கள் உயிருக்கு பயந்தவர்கள் அல்ல. இந்த இஸ்லாமிய சமுதாயம் உயிருக்கு பயந்து பின்வாங்கக்கூடியவர்கள் அல்ல. இந்த இஸ்லாமிய சமுதாயம் இறை நம்பிக்கையோடு எவ்வளவு பெரிய அநியாயங்களும் அக்கிரமங்களும் தொடர்ந்தாலும் உறுதியாக நிற்கக்கூடிய கூட்டமாக இருக்கும். மூசா நபியினுடைய வரலாறை இங்கே நினைவுபடுத்துகிறோம். ஃபிரௌன் என்பவன் கொடுங்கோலன், மிகப்பெரிய அநியாயத்தை செய்து கொண்டிருந்தான், மக்களை கொன்று குவித்துக் கொண்டிருந்தான். அப்படிப்பட்ட ஃபிரௌன் முஸ்லிம்களை ஒரு இடத்திலே ஒன்று திரட்டினான். எல்லாத்தையும் ஒரு இடத்துல ஒன்று திரட்டினான். நாட்டை விட்டு அப்புறப்படுத்துவதற்காக, அவர்களை அழித்து ஒழிப்பதற்காக ஒன்று திரட்டினான். முன்னால் கடல், பின்னால் ஃபிரௌன் வந்து விட்டான். அந்த நேரத்திலே இறைவன் எப்படி தன்னுடைய அருளை கொடுத்து அந்த கடலை பிளந்து முஸ்லிம்களை காப்பாற்றினானோ, அது போன்ற ஒரு உதவியின் மூலமாக பாலஸ்தீன மக்கள் இன்ஷா அல்லாஹ் இறைவனால் காப்பாற்றப்படுவார்கள்.
இஸ்ரேல் வீழும். இப்போதே இஸ்ரேலிலேயே பெஞ்சமின் நெதன்யாகுக்கு எதிரான குரல்கள் ஓங்க ஆரம்பித்து விட்டது. அந்த இஸ்ரேல் காரர்களாலேயே, இஸ்ரேல் நாட்டு மக்களாலேயே பெஞ்சமின் நெதன்யாகுக்கு ஒரு முடிவுரை எழுதப்படுகின்ற காலம் தொலைவில் இல்லை. அந்த ஒரு காலத்தை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நாம் ஒவ்வொருவருமே அல்லாஹ்விடத்துல கையேந்த வேண்டும், இறைவனிடத்திலே துவா செய்ய வேண்டும். இந்த இஸ்ரேல் பயங்கரவாதத்திற்கு எதிராகவும் பெஞ்சமின் நெதன்யாகுக்கு எதிராகவும் பாலஸ்தீன மக்களுக்கு இறைவனுடைய உதவியை வேண்டியும் நாம் ஒவ்வொரு வேளையிலையுமே அவர்களுக்காக பிரார்த்தனை என்று இஸ்லாம் கொடுத்த ஆயுதத்தை நாம் பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த பாலஸ்தீன மக்கள் என்பவர்கள் அவ்வளவு பெரிய அநியாயத்திற்கும் கொடுமைக்கும் ஆட்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய அந்த நிலை அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் விரைவில் அவர்களுக்கு ஒரு விடியலை தருவான். அவர்களுடைய நிலை சரியான முறையிலே அல்லாஹ் ஆக்குவான். இந்த இஸ்ரேல் என்கின்ற பயங்கரவாத அரசை அல்லாஹ் அழித்து அவர்கள் எப்படி ஒரு ஹிட்லரால் துரத்தி அடிக்கப்பட்டு நாடற்று கிடந்தார்களோ அது போன்ற ஒரு நிலையை இன்ஷா அல்லாஹ் விரைவில் அல்லாஹ் ஏற்படுத்துவான். அதை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி எனது உரை நிறைவு செய்கின்றேன்.